ஜூன் 5 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முப்பிடாதி பரணிக்கு கால் பண்ணி முத்துப்பாண்டி சண்முகத்தை கொல்ல போற விஷயத்த சொல்லிடுறாங்க. என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு பரணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தான் தண்ணி டேங்கு கிட்ட சிசிடிவி கேமரா இருக்கிறத பாக்குறாங்க. உடனே சிவபாலனுக்கு கால் பண்றாங்க. டேய், உன்னால எனக்கு ஒரு உதவி செஞ்சாகணும், உடனே ஊர் முச்சந்தில இருக்கிற தண்ணி டேங்குக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சண்முகம் இந்த டேங்கில தானே விஷத்தை கலந்தான்னு அந்த முத்துப்பாண்டி சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணி ஜெயில கொண்டு போய் போட்டிருக்கிறான். இங்க பாரு, இங்க ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. இதுல இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தா இந்த தண்ணி டேங்குல யார் விஷத்தை கலந்தாங்கிற அப்படிங்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிச்சாரலாம். அதுக்கப்புறமா சண்முகத்தை சீக்கிரமா மீட்டு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு பரணி சொல்றாங்க. நல்ல ஐடியாக்கா, உடனே நான் செக் பண்ணி பார்த்துட்டு உனக்கு நான் காப்பி பண்ணி எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன், நீ அதுக்கு முன்னாடியே போய் நம்ம அத்தானை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. பரணி உடனே மேல அதிகாரி கிட்ட போய் எல்லா தகவலையுமே சொல்லி அவங்களையே கூட்டிட்டு முத்துப்பாண்டியுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. என்னைய முத்துப்பாண்டி நாளுக்கு நாள் இந்த ஸ்டேஷன்ல உன்னுடைய வேலையெல்லாம் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கிற, போற போக்க பார்த்தா என்னோட இடத்துக்கு நீ வந்துருவ போல அப்படின்னு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, உங்க ஊருடைய பிரசிடண்ட் என்ன தப்பு பண்ணார்னாருன்னு நீ இப்ப கைது பண்ணி கொண்டுட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சிருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. சார், இவன் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துருக்கிறான். அதுக்கான ஆதாரத்தை நாங்க சேகரிச்சு அதுக்கப்புறமா தான் இவனை கொண்டுட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. விஷத்தை கலந்தாங்கன்னு சொல்றியே, நீ நேர்ல பாத்தியா, அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. சார், அந்த தண்ணியை குடிச்சிட்டு இறந்து போன அப்பா அம்மாவுடைய கம்ப்ளைண்ட்டை வச்சுதான் இவரை நான் அரெஸ்ட் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு எஃப்ஐஆர் காப்பி எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதையும் அந்த மேல் அதிகாரி படிச்சு பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, சரி சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே சிவபாலன் பரணி சொன்ன மாதிரியே தண்ணி டேங்கு கிட்ட இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து கொண்டுட்டு வந்துடுறாங்க. அதை கம்ப்யூட்டர்ல போட்டு பார்க்குறப்ப தான் தெரியுது, கீழே சனியை நின்றுக்கிட்டு மேலே ஒரு நபரை வந்து விஷத்தை ஊற்றி கலக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிற எல்லா ஃபுட்டேஜுமே வந்து காமிச்சாடுறாங்க. அதை பார்த்த உடனே மேல் அதிகாரி பயங்கரமா சாக்காகுறாங்க. முத்துப்பாண்டி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நீ விசாரணை பண்ணி உங்க ஊர் பிரசிடண்ட் மேல கம்ப்ளைண்ட்டை எழுதி எஃப்ஐஆரை நீ ஃபைல் பண்ணிருக்கிற, இதுதான் உன்னோட வேலையா? நீ பார்த்துருக்கிற இந்த சுயநலமான வேலைக்கு இதுக்கப்புறமா நீ இந்த காக்கி சட்டையை போடவே கூடாது, உன்னைய நான் 3 மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சண்முகத்துக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. என்கிட்ட மோதாதுன்னு நான் சொன்னேன்ல, அதுவும் என் பொண்டாட்டி எனக்காக எதையும் செய்ய துணிஞ்சவ, அவகிட்டயே நீ மோதுறியா, உன்னைய சும்மா விடுவாளா அப்படின்னு சண்முகமும் வந்து பரணிக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க. அப்பதான் பரணி வந்து சொல்றாங்க, டேய் நான் சொன்னதை செய்யறவ நீ என்கிட்டயே பேசுறியா, என்கிட்டயே சவால் வர்றியா, நீ பண்றது ஃப்ராடு தனம், அதுக்கே உனக்கு இவ்வளோ துணிச்சல் இருக்கும்போது உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ தூரம் இறங்குவேன்னு கொஞ்ச நாள் யோசிச்சு பாத்தியா? இதுக்கப்புறம் இந்த காக்கி சட்டையை உன் லைஃப்ல நினைச்சு பார்க்காத அளவுக்கு நான் பண்ணிருவேன், என்கிட்ட இதுக்கப்புறம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சூடோட சூடா சவுந்தரபாண்டியுடைய வீட்டுக்கு போயிட்டு, இந்த வருஷம் இந்த ஊருடைய தர்மகர்த்தா எலெக்ஷன்ல என் புருஷனுக்கு பதிலாக நான் நிற்க போறேன், நான் நின்று ஜெயிச்சு இத்தனை நாளா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃப்ராடு தன்னை எல்லாத்தையுமே ஊர் மக்கள் முன்னாடி வெளியே கொண்டுட்டு வந்து உன்னையையும் இந்த இங்க நிக்கிறா பாரு உனக்கு சப்போர்ட்டா இந்த வீட்டையே ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு இந்த வீட்டிலேயே டேரா போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பாண்டியம்மா ரெண்டு பேர்த்தையும் ஜெயில தூக்கி வச்சு கழுத்திங்க வைக்கல என் பேர் பரணி இல்லை அப்படின்னு சவால் விட்டுட்டு போறாங்க.